900, 900, 900, 2000.
400, 2400. மீன் நல்லா இல்லையா? 2400, 2400, 2400, 2400, 2400, 2400,
500, 1500, 600, 600, 700, 700, 700, 1000, 2000, 2000, 2000, 2000, 2000.
2600, 2600, 2000,
2200, 300, 300, 400, 400, 500, 500, 500, 500, 2500, 500, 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 600, 600, 600, 700, 700, 700, 700, 700, 700, 800, 800, 900, 900, 2900, 900, 900, 900, 900, 3000, 3000, 3000, 100, 100, 100, 100, 100, 3100, 3100, 3300, 200, 200, 200, 3200, 200, 200, 200.
2000, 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 ஏ மாவலாசே 2000, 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 2000. நான் 2000 தான் கேட்கறேன், விடுறாங்க. மேல ஒன்று கேட்டுட்டு அதுக்கு 200 ரூபா குறைச்சு வாங்க.
400, 2400, 400, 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 2400, 400,
1400, 1400, 1400, 500, 1500, 1500, 1500, 1500, 1500, 600, 1600, 1600, 1600, 1600, 700, 1700, 1700, 1700, 1800, 1800, 1800, 1800, 1800, 1800. கையில காசு கொடுத்துருப்பா, ஒண்ணும் இல்லை போ.
போடா போடுவா, அது கூட போடா.
1500, 1500, 600, 600, 700, 1700, 1700, 1700, 1700, 1700, 800, 1800, 1800, 1800, 1000. பா தம்பி காசு கூடயா, இங்க பாருப்பா.
400, 4100, 100, 100, 100,
தரணும் எடுத்துட்டு வேற மீன் என்ன இருந்தா பாரு, நீ பாக்குற இல்ல.
100, 100, 4100, 100, 100, ராஜா.
1800, 1800, 900, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900, 1900.
பால் போட்டா
ஆ போடு. அந்த கல் கூட ஏதாவது ஒன்று எடுத்து
கல்குடி அளவு தனியாக விடலாமா? ஆமா, நாலு இதுல
எத்தனை நாள் அது நாலு இதுல தனி வந்து 200, 300, 1300, 1300, 1300, 1300, 1300, 1300, 400, 1400, 1400, 1400, 1400, 1400, 1400.
2000, 2000.
தூக்கி கொட்டுப்பா.
2500, 600, 600, 700.
1600, 1600, 1600, 1600, 1600, 1600.
அது நீ 200.
நீ 200. 900, 2000, 2000, 2000, 2000, 2100, 200, 2200, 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 2200. இதோட எத்தனை ஆளும்பா?
வாங்கிட்டியா? போலாமா?
850, 850, 850, 850, 850, 850, 900, 900, 900, 900, 900.
ஓடியா, ஓடியா.
வழி, வழி, வழி. ஏ சீலா, சீலா. ஏய்.
ஏ ஓடியா, கேரே, கேரே, கேரே.
1500, 500, 600, 2100.
வெறும் கேரை தான் வந்து.
2400, 2400, 2400, 2400.
600, 600, 600, 600, 600, வரி சூற 600.
4100, 4600, 4300, 4500, 4500, 4400, 4400, 4500, 4500, 4500, 4500, 4500.
600, 600.
400, 400, 500, 500, 600, 600, 1600, 1600, 700, 700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700, 1700.
600, 600, 600, 700, 700, 700, 700, 700, 700. இவ்வளோ இவ்வளோ திருக்க
சின்னத்தானே.
700,
கேட்கத்தான் வராங்க.
700, 700, 700, 700, 700, 700, 700, 700, 700.
400, 400, 400, 400, 400, 500, 500, 500, 2500, 500, 500, 500, 500. 400, 400, 500, 500, 2500, 600, 600, 600, 600, 600, 600, 500, 500, 500, 500. 500, 500, 2500, 500, 500, 600, 600, 600. தரடி ஆசை கொடுத்துருங்க.
1700, 800, 1800, 900, 1900, 1900. ஏல காசு கொடுக்கலையா? டில்லி, ஏ டில்லி.
1000, 1000.
1800, 1800, 1900, 1900, ரெண்டு பேரும் 1900, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050, 2050.